Sadhguru, கலைஞர்களுக்கு பேர் புகழ் ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஆனால் அதுக்கு மீறி இந்த காலத்தில் கைத்தட்டு தான் ரொம்ப உறக்க கேட்கறதுக்கு தான் எல்லாரும் என்னமோ ஏக்கத்தில் இருக்காங்க. இப்போ ஒரு நாட்டு நிகழ்ச்சியில், ஒரு பாட்டு நிகழ்ச்சியில் இந்த நடு நடுவில் கைத்தட்டுறது அது அவசியமா?
இது மக்களுடைய ஆனந்தத்தினால, ஆனந்தம் வெளிப்படுத்துறதுனால அவர் கைத்தட்டினா அது அவருடைய தேவை. ஆனால் ஒரு இசை கலையில் இருக்கிறவங்களோ இல்லை நாட்டுக்கலையில் இருக்கிறவங்களுக்கோ நீங்கள் நாட்டியம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கொஞ்சம் கவனம் இருக்கலாம் மக்கள் பற்றி. முடித்தப்போ நல்லா கவனிக்கலாம். நாட்டியம் நடக்கிறப்போ உங்களுக்கு மக்கள் இருக்கக்கூடாது, நீங்கள் மட்டும்தான் இருக்கணும். நீங்கள் மட்டும் இருந்தால் அழகான நாட்டியம் நடக்கும். நீங்கள் இல்லாமல் போயிட்டீங்கன்னா பிரமாதமான நாட்டியம் நடக்கும். 1000 பேர் இருந்தாங்கன்னா உடல் ஆட்டம் தான் நடக்கும்.
அப்போ ஒரு கலைஞருக்கு தன்னை மறந்து தன் மீறி அந்த மாதிரி கலை கொண்டு வரத்துக்கு
ஆமாம், இல்லைன்னா கலை என்னத்துக்கு? ஒரு நடன கலையில் இருக்கிறவங்க, நாட்டிய கலையில் இருக்கிறவங்க, இல்லை இசைக்கலையில் இருக்கிறவங்க ஒரு வாய்ப்பு என்னென்னா, அவர் எதிர் ரசிப்பாங்களோ அது அவர் வாழ்க்கையில் செஞ்சாலும் அதனால அவருடைய வாழ்க்கை கூட நடக்குது. மித்தவங்களுக்கு எல்லாமே நிறைய பேருக்கு எப்படின்னா தொழில் வேற, அவர் ரசித்தது வேற. இவருக்கு ரசித்ததே தொழில். இந்த மாதிரி ஒரு மாத்தான வாய்ப்பு இருக்கிறப்போ அதை அவர் ரசிக்காம வெறும் தொழில் பண்ணா அசிங்கமாயிடும். நாட்டியம் அங்கே கலை கிடையாது, அசிங்கம்தான் நடக்கும். ஏதோ நம்ம தாக்கத்து காட்டுறதுக்காக கலை இல்லை. கலையோட தன்மைன்னா அதில் நாம் கரைஞ்சு போக முடியும். அதில் நாம் நம்ம தன்மை கரைக்கலைன்னா நமக்கு அந்த கலையுடைய ஆனந்தமே புரியல. சும்மா தொழில் மாதிரி ஃபேக்ட்ரி மாதிரி நடத்துகிறோம். கலைஞர் கலையில் அவனுடைய தன்மை கரைக்க முடியலன்னா அது கலையே இல்லை. முழுமையாக கரைஞ்சிட்டா பரமானந்தம். ஒரு அளவுக்கானால் கரைஞ்சா ஆனந்தமாக இருக்கும், பார்க்குறவங்களுக்கு பிரமாதமாக இருக்கும். எப்போ ஒரு கலைஞர் அவனுடைய கலையில் கரைஞ்சு போவானோ அப்போ தான் மக்களுக்கு ஒரு ஆனந்தம். அது என்ன எந்த விதமான கலையானாலும் இருக்கட்டும். இப்போது football வேர்ல்டு கப் வருது, சாக்கர் கப் வருது, 11 பேர் விளையாடுறாங்க, பாதி உலகம் பார்க்குது.
எல்லாமே விட்டுட்டு வீடு மனைவி விட்டுட்டு தயாராக இருக்கிறாங்க அது பார்க்கறதுக்கு. எதுக்குன்னா அதில் கலந்து போகிறான் அவனை, அந்த தீவிரம் அந்த நேரத்தில் வேற ஒன்றும் கிடையாது அவனுக்கு. அவன் அப்படி இப்படி மக்களுக்கு அவனு கோல் அடித்தப்போ அதுக்கப்புறம் மக்கள் பார்த்து என்னென்ன பண்ணிக்குவான். ஆனால் அந்த இதில் இருக்கிறப்போ அவனு எந்த அளவுக்கு ஈடுபாடுன்னா நான் அந்த தன்மை இல்லாமல் போவான். அதனால தான் ஒரு எல்லாமே ஒரு பெரிய புத்துணர்வு. சும்மா பார்க்குறவங்க ஒரு புத்துணர்வு. என்னத்துக்குன்னா அவ்வளோ தீவிரமான ஈடுபாடு. அவனோட நானுன்ற தன்மை கரைஞ்சு போனாதான் அங்கே நடக்கும். அது ஒரு விளையாட்டு அப்படி நடக்குது. அதனால தான் விளையாட்டுன்னா அப்படி மக்களுக்கு ஒரு ஆர்வம். கலை கூட அப்படி நடந்ததானே, கலை கூட ஒரு விளையாட்டு மாதிரி தான். ஆனால் இதில் இன்னும் கொஞ்சம் ஒரு ஏஸ்தட்டிக்ஸ் இருக்குது, ஒரு அழகு இருக்குது. அதில் வெறும் தீவிரம் இருக்குது, இதில் தீவிரத்து கூட ஒரு அழகு சேர்ந்து இருக்குது. ஒரு
தீவிரத்தை மறைந்து அந்த அழகு கொண்டு வரும்.
There's a finer sense of aesthetics. A game is also aesthetic, but an art form or a music or dance has a finer sense of aesthetics, a more refined sense of aesthetics. So எந்த அளவுக்கு மக்கள் ஜனத்துறை ஒரு கேம் ஒரு விளையாட்டை உணர முடியுமோ அதே அளவுக்கு ஜனத்துறை கலை உணர்ற தன்மை இல்லாமல் இருக்கலாம். என்னத்துக்குன்னா கலை உணர்ற தன்மை நம் சமூகத்தில் கல்டிவேட் பண்ணணும், வளர்த்தணும். இல்லைன்னா உணர முடியல அவர்னால.
திரும்பி கல்டிவேட் பண்ணோம் நம்ம.
<laughs> அது கல்டிவேட் பண்ணாதான் முடியும். என்னத்துக்குன்னா it is little more refined.